ஸோ இந்த சமூக ரீதியான வாக்குகள் போன தேர்தலில் வந்தது போல, முன்னாடி வந்தது போல எந்த விதமான ட்ராக்ஷனும் இல்லாம இந்த முறையும் வந்துரும்னு எதிர்பார்க்குறீங்களா?
அப்படி வரணும்.
ம்.
அதாவது சுதந்திரம் வாங்கி இத்தனை ஆண்டு காலம் ஆகியும், எழுபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் நாம இன்னும் ஜாதிங்கிற இதுக்குள்ள வலைக்குள்ள சிக்கிக்கிட்டு, அதுவும் எலெக்ஷன் சமயத்துல அந்த ஜாதி பிரதானமாக வேட்பாளர் கூட அந்த ஜாதிக்காரரா போட்டு, அது வந்து ஜாதியை பார்த்து ஓட்டு போட்டு, அது வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமானது.
அது கூடாது நீங்க நினைக்கிறீங்க.
உண்மையிலேயே அது கூடவே கூடாது.
ஓகே ஓகே.
அதை வந்து நம்ம எதுக்கு படிக்கிறோம்? எத்தனை தந்தை பெரியார் வந்தாலும் இங்கே அதை மாற்ற முடியாத ஒரு நிலை, எவ்வளோ வந்து நம்மளுக்கு சொன்னாலும் மாற்ற முடியாத நிலை இருப்பது உண்மையிலேயே மிகுந்த வேதனைக்குரியது. ஜாதி இதெல்லாம் அவரவர்கள் தனிப்பட்ட முறையில அவங்கவுங்க சொந்த பந்தங்களுக்குள்ள வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு இது. எலெக்ஷன் டைம்ல ஒட்டுமொத்த மாநிலத்துடைய நலன், ஒட்டுமொத்த தேசத்துடைய நலன், அதற்கு எந்த தலைவர் அவர் சார்ந்த எந்த கட்சி சரியா இருக்குங்கிறத பார்த்து ஓட்டு போட்டு நம்ம மக்கள் பழகுனாங்கன்னா அதை விட சிறப்பு வேற எதுவும் இல்லை.